Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக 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 முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 30ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். ஆக்சுவலி நாளைய சனிக்கிழமை என்ன எச்சரிக்கையான நாள்னு பார்க்கும்போது அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசையானது சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. சனி அமாவாசை அப்படின்னு சொன்னாவே அதில் ஒரு தனி பவர் வந்து இருக்கு. இந்த சனி அமாவாசையில் நாளை நாள் விளக்கு ஏற்றக்கூடிய பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். சனி அமாவாசையில் நாளை நாள் விளக்கேற்றக்கூடிய பலன்களை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவரை தெரிஞ்சு இந்த பவர்களுக்கு ஏற்ப நாளை நாள் விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். முன்னோர்களை முறையாக வழிபாடு செய்து அவங்களுக்கான திதி தர்ப்பணம் எல்லாமே பண்ணுவது அமாவாசையில தான் வந்து மேக்சிமம் வந்து பண்ணப்படும். அமாவாசனாவே இவர்களுக்கான நாள் என்று கண்ணை மூடி சொல்லிடலாம். ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதில் நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சக ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்தை விருச்சக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதமும் ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. மற்ற மாதங்களை போல இந்த மாதத்துக்கும் தனி சிறப்பு இருக்கு. ஆக்சுவலி மற்ற மாதங்களை போல இந்த மாதத்துக்கு என்ன ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கார்த்திகை மாதத்துல சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் உரிய நாட்கள் நிறைய வரும். அதில் மெயினாக சிவபெருமானுக்குரிய கார்த்திகை மாத பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த பௌர்ணமியில தான் சிவனும் பார்வதியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஜோதி பிளம்பாக காட்சி தருவதாக ஒரு ஐதீகம். அதனால இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி கார்த்திகை மாதமே ரொம்ப விசேஷம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மட்டும் இல்லாமல் அமாவாசையும் இந்த ஆண்டு விசேஷம். காரணம் என்னன்னா சனிக்கிழமை அதுவுமா வந்திருக்கு. சனிக்கிழமை வந்து பிரதோஷம் வந்தாவே சனி பிரதோஷம் என்று சிறப்பு சொல்லப்படுதுல, அதுக்கு ஈக்குவலாக சனி அமாவாசையும் சிறப்பு என்று சொல்லப்படுது. சனி அமாவாசையில் நான் சொல்லக்கூடிய விளக்கை ஒன்று ஏற்றுனீங்கன்னா அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அளவற்றதாக இருக்கும். நாளைய சனி அமாவாசையில் அப்படி என்ன விளக்கேற்றணும், அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த விளக்கேற்றுறது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் பவர் அதிகமாக இருக்கும். அதனால் அது என்ன விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சு அதை அப்படியே நாளை நாள் பண்ணுங்க. வாங்க, அது என்ன விளக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி சனி பகவானுக்கு ஈசன் ஒரு வரம் கொடுத்துருக்கிறாரு. இந்த பிறவில செய்யக்கூடிய தவறுகளுக்கு இப்பிறவிலேயே தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை நான் உனக்கு தரேன் அப்படிங்கிற வரத்தை வந்து ஈசன் வந்து சனிக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் சனி பார்வையிலிருந்து எவராலும் இப்போ வரைக்கும் தப்ப முடியாமல் நாம் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு பலனை அனுபவிச்சுட்ருக்கோம். சனியை போல கொடுப்பவரும் இல்லை, சனியை போல கெடுப்பவரும் இல்லை என்கின்ற ஒரு பழமொழி எல்லாருமே நாம் வாழ்க்கையில் கேட்டிருப்போம். அதற்கேற்ப சனி நம்மளை வந்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவருடைய அருள் நமக்கு கிடைக்க இந்த 4 இடங்களில் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அது எந்தெந்த இடம், எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த முக்கியமான அந்த தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் வந்து இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இந்த விளக்கை ஏற்றுறது தான் முக்கியம். அதனால் விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நோட் பண்ணி கண்டிப்பாக ஏற்றிருங்க. சனி பகவானுக்கும் அமாவாசைக்குமே நெருங்கிய தொடர்பு வந்து இருக்குங்க. சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசைக்கு மகத்தான பலன்கள் வந்து உண்டு. பொதுவாக அமாவாசையில் சனி பகவானை வழிபட்டு வருபவர்களுக்கு சனி தோஷங்கள்லேருந்து சற்று நிவாரணம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் நாளை நாள் உங்களுக்கு சனிக்கிழமையில் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபாடு செய்வது ஈஸியாக இருந்ததுன்னா அதை செய்து வாருங்க. அதில் நற்பலன்கள்லாம் அள்ளி அள்ளி உங்களுக்கு சனி கொடுப்பாரு. இல்லை எங்களுக்கு அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கேத்தினாவே உங்களுக்கு திருநள்ளாறு சனீஸ்வரரை தரிசனம் பண்ண புண்ணியம் கிடைக்கும். அதனால் சனி பகவானுக்கு உகந்த இந்த தீபத்தை வீட்டிலே கூட ஏற்றலாம். வாங்க, அது என்ன தீபங்கிறத பார்க்கலாம். சனிக்கிழமையில் எள் மூட்டையில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுவது நம்ம காலங்காலமாக செய்து வரக்கூடிய சனிக்குரிய வழிபாடு. இது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை திதியில் வீட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல எல்லாம் தீபம் ஏற்றினீங்கன்னா சனி அருள் கிடைக்கும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல வீட்டில் வந்து உங்கள் வீட்டு தலைவாசல் இருக்குல்ல, அந்த தலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். 2 தீபங்கள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அதுவும் அகல் தீபங்கள் ஏற்ற வேண்டும். 2 மண் அகல் விளக்குகளை வந்து வாங்கி அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். ஏற்றுனதை தலைவாசலில் 2 புறம்பும் சனிக்கிழமை அமாவாசையில் நாளை நாள் ஏற்றி வைக்கணும். இது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை எல்லாமே வந்து வெளியேற்றும். தீய சக்திகளை கூட ஓட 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 விரட்டி அடிக்கும். அதே போல் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் வந்து விளக்கு ஏற்றி வைக்கணும். பூஜை அறையில் வந்து மணி விளக்கு ஏற்றி வழிபாட்டு வரணும். சகல செல்வங்களும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் என்பது ஐதீகம். அது என்ன மணி விளக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? அதை உங்களுக்கு சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. மணி விளக்குனா ஒன்றும் கிடையாது. உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பெல் யூஸ் பண்ணுவீங்கள்ல, அந்த பெல்லுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கேற்றி வைக்கணும். அதை தான் வந்து சொல்கிறேன். அங்கே மூணாவதாக அகல் விளக்கு ஒன்று ஏற்றி வைத்தீங்கன்னா, அதுவும் நாளை சனிக்கிழமை அமாவாசையில் செய்தீங்கன்னா குடும்பத்தில் சகல செல்வங்களும் மகிழ்ச்சி வந்து உண்டாகும். எந்த பஞ்சமும் உங்களுக்கு வராது. அப்புறம் மருத்துவம் மற்றும் ஆன்மீக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான செடி துளசி. அதனால் துளசி செடி வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் துளசி செடிக்கு அருகில் ஒரு விளக்கினை ஏற்றி வைக்க வேண்டும். இருள் நிறைந்த சனி அமாவாசை நாளில் துளசி செடிக்கு அருகே விளக்கேற்றி வைக்க கடவுளை வீட்டுக்கு அழைத்து வருவது உத்தமம். அதனால தான் வந்து துளசி செடிக்குள்ள விளக்கேற்றி வைங்க என்பதை சொல்கிறேன். பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து உங்களுக்கு தரக்கூடிய நல்ல வழிபாடு இந்த 4 விளக்கேற்றுறது. ஸோ சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த 4 இடத்துல நாளை நாள் இதை செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்து மாறும். இந்த பிடித்த சனி பகவானுக்கு விளக்கேற்றக்கூடிய விஷயத்தை அனைவரும் செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மேலும் கடைசியாக உங்களுடைய வீட்டு மாடி படிக்கடுகளில் கூட தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. சனி அமாவாசை தினத்தில் வீட்டு மாடிப்படியில் விளக்கேற்றி வைத்தால் சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் அங்கு விளக்கேற்றி வைக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த 4 இடங்களில் இவ்வாறாக சனி அமாவாசையில் விளக்கேற்றி வைத்து சனி பகவானை மனமாற நினைத்து வழிபட்டு வருபவர்களுக்கு சனி தோஷங்களில் இருந்து நிவாரணம் வந்து கிடைக்கும். நீங்கள் செய்த புண்ணியங்கள் கூட இரட்டிப்பாகும். இதனால் பாவ காரியங்களுக்குரிய தண்டனைகள்ல இருந்து உங்களுக்கு விமோசனம் வந்து கிடைக்கும். சனியுடைய கோபம் வகரம் குறைய இந்த 4 இடங்களில் நாளைய சனி அமாவாசையில் விளக்கேற்ற தவறாதீங்க. கண்டிப்பாக விளக்கேற்றி பாருங்கள், நல்லது நடக்கும். விளக்கேதுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாங்கிறதெல்லாம் இல்லை. சிம்பிளாக மண் அகல் விளக்குலே நான் சொன்ன இடங்களில் விளக்கேற்றலாம். அதே போல் விளக்கேற்றுறதுனால நாம் வேறெல்லாம் வந்து முன்னோர் வழிபாடெல்லாம் செய்யாமல் இருக்கலாமா அப்படிலாம் கேட்காதீங்க. முன்னோர் வழிபாடெல்லாம் தாராளமாக செய்யலாம். முன்னோர் வழிபாடு செய்துட்டு விளக்கேற்றுறது கரெக்டாக இருக்கும். இந்த விளக்கேற்றுறது நாளை நாள் காலையிலையும் பண்ணலாம், இல்லை மாலையிலையும் பண்ணலாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து பண்ணலாம். இருட்டில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. உங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போ வந்து விளக்கேற்றலாம். அதே போல் விளக்கேற்றும் போது நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு அப்படியே அமைதியாக ஏற்றுங்க, அதுவே போதும். ஸோ இதுதாங்க சிம்பிள். இது இந்த இதை வந்து செய்தீங்கன்னாவே உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ நாளை சனி அமாவாசைங்கிறதுனால விளக்கேற்றுறதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் சனி அமாவாசையில் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அது என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு பெண்கள் அதை சமைச்சிருங்க.
ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி வீடியோவில் நாம் திதி தர்ப்பணம் எப்படி கொடுக்கணுங்கிறத சொன்னேன். அதை தெரியாதவங்க செக் பண்ணிக்கோங்க. திதி தர்ப்பணத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த விளக்கு பரிகாரம் செய்கிறது கூட ஒரு பக்கம்னா திதி தர்ப்பணம் ரொம்ப முக்கியம். அதை வந்து பண்ணியே ஆகணும். அது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மேலும் இதே போல் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் சனி தோஷம் நீங்கள் நாளை சனி அமாவாசையில் தீபம் ஏற்றுவதை தெரிஞ்சு அவங்களும் இந்த தீபம்லாம் ஏற்றி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய நிறைய வீடியோ நம்ம சேனலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.